உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, குரு பகவானின் அதிசாரா பெயர்ச்சி. இந்த குரு பகவானின் அதிசாரா பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா, அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி ஆரம்பிச்சு நவம்பர் மாதம் 14, 15 முடியுது. இது மிதுன ராசியிலிருந்து இந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி கடக ராசிக்கு வர்றாங்க. கடக ராசியில வந்து அந்த குரு பகவான் உச்ச பலம் பெறுகிறார். அப்ப ஆட்சி விட உச்சம் பெருசு. அந்த கடகராசிக்கு குரு பகவான் வரும்போது தன்னுடைய அதிகாரம், தன்னுடைய பவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்படிப்பட்ட அந்த குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப கன்னி ராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி சனி பகவான் 7ஆம் இடத்துல. அப்ப அந்த 7ஆம் இடத்துல அந்த சனி பகவான் வந்து பார்ட்னருக்குள்ளேயும் நல்ல திருப்தி இல்லை, ஒரு தொழில் ஆரம்பிச்சும் அதுல திருப்தி இல்லை, கணவன் மனைவிக்குள்ளேயும் நல்லா இருந்த குடும்பத்துல சில குழப்பங்கள், சில பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்த சனி பகவான் வக்கரமானதுனால கொஞ்சம் தப்பிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு தொழில்ல ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும், நம்ம ப்ரமோஷன் வாங்கணும், நம்ம ஒரு நாடு விட்டு ஒரு நாடு போகணும், நம்ம சம்பாதிக்கணும், சாதிக்கணும் அப்படின்னு என்ன கனவு கண்டுட்டு இருந்தாலுமே அது அவ்வளவுக்காக சரி வரல. ஆனால் இந்த பீரியட்ல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. 11ஆம் இடம் என்பதே லாபஸ்தானம். 11ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கிறாங்க அந்த குரு பகவான். இதை விட ஒரு டைம் உங்களுக்கு எப்போ வரும்? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொன்னான, ஒரு பொற்காலமான, ஒரு ஜாக்பாட்டான நேரம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்களாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல விருச்சகத்தை பார்க்குறாங்க, ஐந்தாம் இடத்தை பார்க்குறாங்க மகரத்தை. அது போக பார்த்தீங்கன்னா மீனத்தையும் பார்க்குறாங்க, ஏழாம் இடத்தை. அப்போ இந்த பார்க்கக்கூடிய அந்த மூன்று ஸ்தானங்களும் பொன்னான ஒரு ஸ்தானங்கள். மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய முயற்சி. நீங்கள் இதற்கு முன்னாடி எந்த முயற்சி பண்ணினாலும், எவ்வளவு கஷ்டப்பட்டாலும், நீங்கள் எவ்வளவு அறிவாளியாக இருந்தாலும், நாம் செஞ்சது ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, நாம் சரியாக வேலை செய்யலையோ, நம்ம சரியாக முயற்சி பண்ணலையோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு தான் நீங்கள் ஆளாகிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து எவ்வளவு கடுமையாக உழைத்திருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நினைச்ச இடத்துக்கு ரீச் ஆக முடியல. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சைடில் இருக்கக்கூடிய மெயின் மிஸ்டேக். ஆனால் இப்போ இன்னைக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமை, இப்போ முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. அந்த ஐந்தாம் இடம் என்பதே உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமை, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய முன்னேற்றம், உங்களை பார்த்து பெரியவங்க பெருமைப்படுறது, அடுத்தவங்க பார்த்து பொறாமைப்படுறது, அடுத்தவங்களுடைய திருஷ்டி போட்டி பொறாமை, நீங்கள் நல்லா வாழ்றதை பார்த்து அடுத்தவங்களுடைய போட்டி பொறாமையும் இந்த பீரியட்ல வேலை செய்யும். புரியுதுங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏழாம் இடத்தையும் குரு பார்க்குறாங்க. இப்போ அந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கும்போது உங்களுக்கு குடும்பஸ்தானம் நல்லா இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். அதே சமயத்தில் நிறைய பேர் வந்து திருமண வயதையும் தாண்டி நீ கல்யாணம் ஆகாமல் தனக்கு கல்யாணம் ஆகும்னு நினைக்கிறத விட தன்னுடைய பெத்தவங்கள் தன்னை பார்த்து சந்தோஷப்படணும், அவங்க படக்கூடிய வேதனையே மக்கள் பார்க்க முடியல. அப்போ அவங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகலையே அப்படின்னு பெத்தவங்க வேதனைப்படுறாங்க. அவங்களுக்கோசரமாவது எங்கேயாவது ஒரு பொண்ணு கிடைச்சா நான் கட்டிக்குவேன், எங்கேயாவது மாப்பிள்ளை கிடைச்சா கட்டிக்குவேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காத்துட்டு இருக்கிறது எனக்கு தெரியுது. அந்த மாதிரியான நேரகாலங்களும் இப்போ வந்தாச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை அமையும். நீங்கள் எதிர்பார்த்த, நீங்கள் ஆசைப்பட்ட நல்ல இடத்திலேயே வாழ்க்கை அமையும். அப்போ கணவனால் மனைவிக்கு யோகமும், மனைவியால் கணவனுக்கு யோகமும் கண்டிப்பாக நடக்கும். காதல் கல்யாணங்களும் கைகூடி வரும். அப்போ டோட்டலாக உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து, எதிர்ப்புகளும் தீர்ந்து, போட்டி பொறாமைகளும் தீர்ந்து நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழப்போகிறீர்கள்.
இப்போ இந்த ஐந்தாம் இடம் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஐந்தாம் இடம் சுபகிரகத்தினுடைய பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், உங்களுக்கு வேலையில் முன்னேற்றம் கிடைக்கலாம், நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸில் ஒரு வளர்ச்சி கிடைக்கலாம், ஒரு பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்கலாம், ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்கலாம். மொத்தத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு கடன் பட்டிருந்தாலும் அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் பெருகும். அப்போ இதன் மூலியமாக கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீரியடு ஒரு பொற்காலம்தான். இந்த பொற்காலத்தின் மூலியமாக கன்னிராசிக்காரர்களாகப்பட்டது எதை எடுத்தாலும் அதை தைரியமாக செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த குரு பகவானின் பார்வையும் அந்த குரு பகவானின் உச்சபலமும் அட்டகாசமாக கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குது. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்பாதிப்பீங்க, நீங்கள் சாதிப்பீங்க, உங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியமும் குறையில்லாமல் இருக்கும். அந்த குழந்தைகளால் உங்களுக்கு வந்து அவங்க நல்லா படிக்கணும், இல்லை படித்து முடிச்சுட்டாங்க வேலை கிடைக்கணும், இல்லை வேலையில் நல்ல சம்பளம் கிடைக்கணும், அவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இப்படின்னு என்ன பிரார்த்தனை நீங்கள் இதற்கு முன்னாண்ட பண்ணி இருந்தாலும் அந்த பிரார்த்தனை எல்லாமே இந்த பீரியடில் கண்டிப்பாக நடக்கும். கன்னிராசிக்காரங்களே, இது உறுதி, உண்மையாக நடக்கும். அப்போ வந்து இந்த பீரியடில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா சுக்கிர பகவான் வணங்குங்க. அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுக்கும். ஏதாவது சில விஷயங்களில் அதிகமாக ஆசைப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அந்த ஆசையினால் மோசம் போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அடுத்தவங்களை நம்பி ஏமாறக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சுக்கிர பகவானை கும்பிட்டு வாங்க. அதுபோக ஸ்ரீ ரங்கநாதர் திருச்சியில் போய் அந்த சுக்கிர பகவானை கும்பிட்டு வாங்க. அப்படி திருச்சி போக முடியாதவங்க இங்கேயே லோக்கல்லையே அந்த சுக்கிர பகவான் கோயிலுக்கு போயிட்டு சாமியை வணங்கி வாங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஜென்ம ஜாதகத்தையுமே நான் சொல்கிறது நடக்கலை, எல்லாத்துக்கும் நடக்குது, உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் தான் ஏதோ மிஸ்டேக் இருக்கலாம். ஆனால் உங்கள் ஜாதகத்தையும் பாருங்கள், எல்லா விளக்கமும் சொல்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.